சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 37ஆம் சங்கீதம் 27வது வசனம். தீமையை விட்டு விலகி நன்மை செய், என்றென்றைக்கும் நிலைத்திருப்பாய். ஆமென். கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு அருமையான ஆலோசனை பாருங்க. அவருடைய பிள்ளைகள் நன்மை செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர் விரும்புகிறார் நம்மிடத்துல. ஆமென். அவர் நமக்கு நன்மை செய்யணும் நம்ம விரும்புகிறோம்ல, அதே மாதிரி தான் கர்த்தர் கூட நம்மக்கிட்ட என்ன எதிர்பார்க்கிறார், விரும்புகிறாரு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நாம் பிறருக்கு நன்மை செய்ய வேண்டும். நாம் நமக்கே நன்மை செய்து கொள்ள வேண்டும். அவரை தேடினாலே நம்மளுக்கு அது நன்மை தான். ஆமென். அவர் கூட இருந்தாலே அது நம்மளுக்கு நன்மை தான். அவருடைய சமூகத்தில் காணப்படுவதற்கு நாம் ஜாக்கிரதையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அவரோடு டைம் ஸ்பெண்ட் பண்ண ஸ்பெண்ட் பண்ண ஸ்பெண்ட் பண்ண நம்ம என்ன செய்ய ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஆத்துமாவுக்கு நாம் நன்மை செய்து கொள்ளுகிறோம் முதலாவதாக. அடுத்ததாக அவரோட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ண ஸ்பெண்ட் பண்ண என்ன நடக்கும்? அவரோடு நேரம் செலவழிக்க செலவழிக்க நாம் பிறருக்கும் நன்மை செய்கிறவர்களாக மாறிவிடுகிறோம். ஆமென். அப்போ ரெண்டு நன்மை நடக்குது. ரெண்டு நன்மையை நாம் செய்து கொள்ளுகிறோம். அவரோடு உறவாட உறவாட முதலாவது நம்முடைய ஆத்துமாவுக்கு நாம் நன்மை செய்து கொள்ளுகிறோம். அடுத்ததாக பிறருக்கு நன்மை செய்கிறவர்களாக நாம் மாறிவிடுகிறோம். இந்த இடத்துல கர்த்தருடைய ஆலோசனை சொல்லுகிறது, தீமையை விட்டு விலகி நன்மை செய் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப தீமையை விட்டு விலகணும்னா அதுக்கு ஒரே ஒரு வழிதான் உண்டு. நன்மையை நாம் தொடர்ந்து தெரிந்து கொள்ள வேண்டும். நன்மைனா யாரு? நம்முடைய ஆண்டவர் தான் நல்லவராகவும் நன்மை செய்கிறவராகவும் இருக்கிறார். அவரை நீங்க தொடர்ந்து தெரிந்து கொள்ளுவீங்க அப்படின்னா, அவர் கூட வாசம் பண்ணுவதற்கு, அவர் கூட சஞ்சரிப்பதற்கு, அவர் கூட நேரம் செலவழிப்பதற்கு நீங்க உங்க நேரத்தை எடுத்து அவருடைய சமூகத்துல விதைப்பீங்க அப்படின்னா, நாம் ஆட்டோமேட்டிக்கா என்ன செஞ்சிருவோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மை அறியாமே நாம் செய்து கொண்டிருக்கிற தீமையான காரியங்களை விட்டு விலகி விடுவோம். ஆமேன். விலகி விட வைத்து விடுவார் ஆண்டவர், விலக்கி விடுவார் நம்மளை. ஆமேன். அப்ப தீமையை விட்டு விலகுனா மட்டும்தான் நம்மளை என்ன செய்ய முடியும்? நன்மை செய்ய முடியும். அப்ப நன்மை செய்கிற குணாதிசயம் அவருக்குள்ள இருக்கிறதுனால அவரோடு நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு பழகுறீங்களோ, உறவாடுறீங்களோ, அவ்வளவுக்கு அவ்வளவாக நம்முடைய ஆத்துமாவுக்கு நாம் நன்மை செய்து கொள்ளுகிறோம். அதே நேரத்துல பிறருக்கும் நன்மை செய்கிறவர்களாக நாம் மாறி விடுகிறோம். அப்படி நாம் நன்மை செய்கிறவர்களாக மாறிவிடும்போது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நாம் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்போம் என்று சொல்லி சங்கீதம் 23ல சொல்லப்பட்டிருக்கிறது. அதுதான் இங்கேயும் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, என்றென்றைக்கும் நிலைத்திருப்பாய். அப்ப என்றென்றைக்கும் இந்த வாழ்க்கை முடிந்து போனதுக்கு அப்புறமும் நிலைத்திருக்கக்கூடிய நித்திய ஜீவனாகிய அதற்குள்ள பிரவேசித்து கர்த்தரோடு கூட அவரோடு கூட என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிற வாழ்க்கையை கர்த்தர் என்ன செய்வாராம்? நமக்கு பரிசாக கொடுத்து விடுவார். ஆமென். அப்ப கர்த்தர் இன்றைக்கு நம்ம கிட்ட சொல்லுகிற ஒரு ஆலோசனை, நாம் நன்மை செய்கிறவர்களாக மாற வேண்டுமானால் நன்மை செய்கிற அவரோடு கூட நம்முடைய ஐக்கியம் பலமாக இருக்க வேண்டும். பலமாக இருக்கும்போது நாம் நமக்கும் நன்மை செய்கிறோம், அதே நேரத்துல பிறருக்கு நன்மை செய்கிறவர்களாக மாறிவிடுகிறோம். தீமையை விட்டும் விலகிவிட தேவனே நம்மளுக்கு கிருபையை கொடுப்பார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளின்படி பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இந்த நாளில் நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்மோடு கூட நேரம் செலவழிக்க தேவன் கிருபை தாங்க. பிள்ளைகளுடைய நேரங்களை எடுத்து உம்முடைய சமூகத்துல விதைத்து அதன் மூலமாக அவர்களுடைய ஆத்துமாக்களுக்கும் பிறருக்கும் நன்மை செய்கிறவர்களாக நீர் பிள்ளைகளை நீர் மாற்றுவீராக. எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் அப்படியே மாற்றுவீராக. என்றென்றைக்கும் உம்மோடு நிலைத்திருக்க வேண்டிய அந்த கிருபைகளை எங்களுக்கு கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.